வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இதே நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மேட்ச்சு 100 பால் டோர்னமெண்ட்டோட 8வது மேட்ச் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கடும் போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு போட்டி, ஓகேங்களா? ரெண்டு சைடுமே ஒரு பலமான அணி. ஒரு அணியோட பேர் ட்ரெண்ட் ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அணி, இன்னொரு அணியோட பேர் வந்து நார்தன் சூப்பர் சார்ஜஸ் அப்படின்ற ஒரு அணி, ஓகேங்களா? ரெண்டுமே பேட்டிங் பவுலிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துலேயுமே வந்து ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு அணிகள் தான். சரி, இந்த மேட்சோட ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். சரி நண்பர்களே, இந்த ட்ரெண்ட் ராக்கர்ஸ் டீம் அது வந்து யார் யார் வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Tom Banton, Joe Root, Rehan Ahmed, Max Holden, Marcus Stoinis, Adam Hose, David Willey, Tom Alsop, Akeal Hosein, Lockie Ferguson, James Cook. இவங்கெல்லாம் சாம் ஜேம்ஸ் குக் அப்படின்றவங்களும் சாமுவேல் ஜேம்ஸ் குக் அப்படின்ற 11 பேர் தான் இந்த அணியில் வந்து விளையாட போகிறது. சரி, இந்தாண்ட சைடு நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் டீமில் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Zak Crawley, David Malan, Michael Pepper, Harry Brook, Dan Lawrence, David Miller, Imad Wasim, Tom Lavas, Matthew Potts, Adil Rashid, Mohammad Amir. இந்த 11 பேர் தான் விளையாட போகிறாங்க. இன்றைக்கி ஜோதிட ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ராசி வந்து கும்பராசி, சதய நட்சத்திரமும் நடக்குது. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்னத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகி துலாம் விருச்சிகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லக்னத்தில் நடக்கும். மேட்ச் கொஞ்சம் டிலே ஆச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக தனுசு லக்னத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அவ்வளோ தூரம் இன்றைக்கி மன்னிக்கவும், அது வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் நான் ப்ரெடிக்ஷன் எடுக்கும்போது இது பண்ணேன், வீடியோவுக்கு அந்த மேட்ச் கிடையாது. லக்னம் வந்து தனுசு லக்னம், அப்புறம் மகர லக்னம், ரெண்டு லக்னத்துலேருந்து பயணம் செய்யும். ஸ்டார்ட் பண்ணுறது வந்து தனுசு லக்னத்தில் தான் வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? இன்றைக்கி ராகுவோட நட்சத்திரத்தில் மேட்ச் நடக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கடும் போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மேட்சாக இருக்கும். ஒரு மேட்ச் வந்து ஒரு ஒன் சைடாக எதிர்பார்க்கலாம், ஒரு மேட்ச் வந்து ஒரு ஜாக்பாட் அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம் ராகுவோட நட்சத்திரத்தில் எப்பயுமே. சரி, அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நார்தன் சூப்பர் சார்ஜர்ஸ் டீமில் நம்ம யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஜாக் கிராலி அவர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், டேவிட் மாலான் அவர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், ஹாரி ப்ரூக் அவரையும் சூஸ் பண்ணிக்கலாம், ஆதில் ரஷீத் அவரை சூஸ் பண்ணிக்கலாம். மேத்யூ பாட்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். முகமது அமீர், இந்த 6 பேரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கேப்டன் நம்ம யாரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஹாரி புரூக் அவர்களையோ அல்லது முகமது அமீர் இவங்கள வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மோஸ்ட்லி இன்றைக்கி பவுலிங் டாமினேஷனில் கொஞ்சம் ஏதாச்சும் பவுலர்ஸ் வந்து கேப்டன் அல்லது விசியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நீங்கள் பேஸ் பண்ணி போனீங்கன்னா ஆதில் ரஷீத் அப்படின்னா முகமது அமீர் அவங்கள நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சைடு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டாம் பாண்டன் அவரும் நீங்கள் கேப்டன் வந்து சூஸ் பண்ணலாம். ஜோ ரூட் அவரையும் நீங்கள் கேப்டனாக சூஸ் பண்ணலாம். ரேஹன் அகமது அவரும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கவும், அவங்கள வந்து நீங்கள் டீமுக்குள்ளார சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டேவிட் வில்லி அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். லாக்கி ஃபர்கூஷனை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அகில் ஹோசைன் இவரையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேவிட் வில்லி ஒரு அடிஷ்னல் ஆப்ஷன், அவங்கள வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் 7 பேர், அந்த பக்கம் 6 பேர், அவங்கள தான் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். மறுபடியும் சொல்கிற பாருங்க, Tom Banton, Joe Root, Rehan Ahmed, David Willey, Akeal Hosein, Lockie Ferguson இவங்களாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேக்ஸ் ஹோல்டன் கூட ஒரு ஆப்ஷன் தான். ஓகேங்களா, அவங்களாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த side Zak Crawley, Harry Brook, Imad Wasim, Matthew Potts, Adil Rashid, Mohammad Amir. Imad Wasim முதல்ல நம்ம சொல்லியிருக்க மாட்டோம், அதுக்கப்புறம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மலான் அவர்களையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இவங்களாம் வந்து மேட்ச்சில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ். இவங்கள வந்து கேப்டனாக வைஸ் கேப்டனாக நீங்கள் யாராவது சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஹாரி புரூக் அப்படின்னா முகமது அமீர், ஆதில் ரஷீத் இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டாம் பாண்டன் அவரை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைனா லாக்கி ஃபர்கூஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வில்லி கூட ஒரு நல்ல ஒரு கேப்டன் ஆப்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பவுலிங் டாமினேஷனாக நீங்கள் போனீங்கன்னா ஓரளவு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் சேனலோட லிங்க்குக்கே டச் பண்ணி லிங்க் பண்ணியிருக்கேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் எல்லா அப்டேட்ஸும் வழங்குவேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.